அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான்.
thirumavalavan தமிழுக்கே அவரை என்ன சொல்லலாம், தமிழ் தந்தைன்னு புகழலாமா? ஏன்னா தமிழை காப்பாற்றிட்டு இருக்கிறாருல்ல. ஏன்னா இவர் மாதிரி ஆளுங்க தான் இப்போ தமிழை காப்பாற்ற வராங்க. எவ்வளோ அருமையான கருத்து. சேர சோழ பாண்டியர்கள் தான் தமிழ் அழிவுக்கே காரணமா. இவர் காப்பாற்ற வேண்டியதானே. தஞ்சாவூர் கோயிலுக்கெல்லாம் கட்டி வச்சார்ல ராஜராஜ சோழர், அவரெல்லாம் தப்பு பாருங்க. ஒரு கோயில் கட்ட தெரியாது. இதை முதல் ஸ்டாலின் ஏற்றுக்கிறா அப்படியா? இது என்னமோ தமிழ் தமிழ் அதை ஹிந்தி ஒழிகன்னு சொல்லிட்டு தமிழையும் ஒழுங்காக சொல்லி கொடுக்கல. இதை ஸ்டாலின் ஏற்றுக்கிறா அப்படியா? முதல் இதுக்கெல்லாம் ஒரு எம்பி பதவி, இந்த ஆளுக்கெல்லாம் எம்பி பதவியை கொடுத்து நீங்கள்லாம் அழகு பார்க்குறீங்கய்யா. திராவிட முன்னேற்ற கழக அந்த அதான் ஸ்டாலினுக்கே ஒரு வேண்டுகோளாக கூட இதை வைக்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வச்சுட்டு ஏன் சாகடிக்கிறீங்க? ஏதாவது த தமிழ் தமிழை பற்றி பேசுறதுக்கு ஒரு யோகிதை வேணும். திருமாவளவனுக்கு தமிழுக்கு முதல் என்ன சம்பந்தம்? ஆ ஜல்லித்தனமாக ரோட்டில் போயிட்டு இருக்கிற வக்கீலை பிடிச்சி அடிக்க வேண்டியது. உன் மேலே பத்து கேஸாவது இருக்கணும், அப்போதான் நீ வந்து நம்ம கட்சிக்கு ஏத்தாள். ஆ கொலகாரன் கொள்ளக்காரன் மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு இவங்களை கட்சி வச்சு நடத்துகிற இந்த மாதிரி ஆளுகளை வச்சுட்டு திமுக வேற இதில் மாறி தட்டிக்குது, தமிழை காத்தோம் தமிழ்நாட்டை காத்தோம்னு. அசிங்கமா இல்லை? thirumavalavan வந்து பப்ளிக்காக மன்னிப்பு கேட்கணும். என்னமோ சேர சோழ பாண்டியெல்லாம் உன் வீட்டு புறக்காலியில் இருக்கிற மாதிரி. முதல் இதுக்கெல்லாம் சட்டம் கொண்டு வரணும். ஒரு பதவியில் இருக்கிற ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கிற மாதிரியா நீ பேசுற? இத்தோட நிறுத்திக்க சொல்லுங்க. இந்த இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைங்க. ஸ்டாலின் அவர்களே, இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டு சேர்த்துங்க. வார எலெக்ஷனில் ஒரு ஒரு சீட்டு கூட வரப்போகிறதில்ல, எல்லாம் காலியாக போகிறீங்க. இதுக்கு நல்லா நல்லா இந்த மாதிரி ஆளுங்களை நல்லா பேசட்டும். சேர சோழ பாண்டியனை பற்றி பேசட்டும், கடையேழு வள்ளல்களை பற்றி பேசட்டும். ஆ இப்போ கூட தான் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்னா அவன் ஒரு பைத்தியக்காரன்னு சொல்லுவான். இந்த மாதிரி ஆளுங்க தான் உங்களுக்கு வேணும். இவருக்கு ஒரு எம்பி சீட்டு, இந்த எம்பிக்கு ஓட்டு போட்ட மக்கள் அனைவரும் தலைகுனியணும். இந்த தடவை எலெக்ஷன்லாம் வந்து அது தயவுசெய்து அதை இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் டெபாசிட் இல்லை நோட்டோ கூட ஓட்டு வாங்காம பண்ணுங்க. இந்த முதல் சேர சோழ பாண்டியனம்னா அவன் எந்த ஒரு பழைய சரித்திரத்தை பற்றி எதுவும் தெரியாதவன்லாம் ஒரு எம்பி. இந்த நாடே வந்து இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். உலகம் பூரா இருக்கிற தமிழர்கள் இதை பார்ப்பீங்க. thirumavalavan எங்கே வந்தாலும், ஏற்கனவே ஒரு தடவை லண்டனில் பணத்தை தூக்கி எறிஞ்ச காசுக்கு தான் வந்து அடித்து துரத்துனாங்க. லட்சக்கணக்கான மக்கள் இலங்கையில் செத்து ஒளிஞ்சப்ப திமுகவுக்கு கொடை பிடிச்சிட்டு இருந்த ஆள் இந்த ஆள். இந்த ஆள் பேச்செல்லாம் கேட்காதீங்க. இது மொதல் இது மொதல் விமர்சனம் பண்ணுறதே தப்பு.